அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் vm bhakthi channel. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. ஆண்டவன் கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. ஆண்டவன் தடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையுமே கொடுத்துட முடியாது. ஒரு காலத்துல பலவிதமான பணிகளை செய்யக்கூடிய மனிதர்கள் இருக்க, அவங்க இல்லங்களை பழுது பார்க்கும் ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். ஜாதி பேதங்கள் கடுமையா இருந்த காலம் அது. சில நாட்களாக பணி இல்லாமல் இருந்த அந்த ஏழை பக்கத்து ஊருக்கு பணி தேடுவதற்காக புறப்பட்டான். செல்லும் வழியில ஒரு காடு. அந்த வனத்தை கடந்து அவன் போகும்போது, மகனே வா, மகனே வா என அன்பொழுக யாரோ கூப்பிடுறது போல அவனுக்கு தோணுச்சு. யார் நீ? என்னையே கூப்பிடுற? எனக்கு பயமா இருக்கு, உன் உருவத்தை பார்க்க முடியலையே அப்படின்னு சொன்னான் அந்த ஏழை. அச்சம் வேண்டாம் மகனே, ஒரு காரியத்தின் பொருட்டு தான் நான் உன்னை கூப்பிடுறேன். உன் நீண்ட கால வறுமையும் நீங்கிடும் அப்படின்னுச்சு அந்த குரல். யார் என்னிடம் பேசி கொண்டிருக்கிறீங்க என்றான் மனிதன். நான் வனதேவதை, நான் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேன். ஆனா நான் சொல்வதை நீ செஞ்சாகும். உங்க அம்மா செஞ்ச புண்ணியத்தால நான் உனக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். ஏதும் குழம்பாத, நான் சொல்வதை மட்டும் கேளு. சரி சொல்லுங்க என்றான் அந்த ஏழை. இதோ இந்த ஆலயத்தின் வடகிழக்கு மூலையில ஒரு அற்புதமான மனம் பரப்பும் பாரிஜாத மரம் இருக்கு. அதில் இருக்கிற மலர்களை பறிச்சு இங்குள்ள சிவபெருமானுக்கு சாத்தி வணங்கிவிட்டு அந்த மரத்தின் பக்கத்துல இத்தனை தூரம் குழி நோண்டு அப்படின்னு வனதேவதை அவன்கிட்ட சொன்னது. அவனும் அந்த பாரிஜாத மலர்களை சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அவ்வாறே அங்க குழி நோண்டினான். அங்க ஏராளமான தங்க துவரம் பருப்புங்க அவன் கண்ணுக்கு தென்பட்டுச்சு. இதை பார்த்த உடனே அந்த மனிதருக்கு ஆசை பொங்கிருச்சு. எல்லாவற்றையும் எடுத்து தன்னிடம் உள்ள ஒரு கோணி பையிலே போட்டு முடிக்கும் பொழுது வனதேவதை குறுக்கிட்டது. மகனே, அவசரப்படாதப்பா, அத்தனையும் எடுத்துக்கொள்ளாத, அது உனக்கு ஆபத்தை விளைவிக்கும். ஒரு சிறிய பங்கு மட்டும் எடுத்துக்கொண்டு மீதி அங்கேயே வைத்து விடு. நான் ஒரு காரணமாக தான் சொல்றேன், முழுவதையும் எடுத்துக்கொள்ள உன் விதி இடம் தரல அப்படின்னு வனதேவதை சொல்லிச்சு. அதெல்லாம் முடியாது, எனக்குன்னு காட்டிட்ட, இப்பொழுது மாத்தி பேசினா என்ன அர்த்தம்? எனக்கு இந்த பொருள் எல்லாமே சொந்தம் அப்படின்னா அந்த ஏழை. வேண்டாப்பா, ஒரு பகுதியாவது வச்சு விடு. முடியாது. வேண்டாம் மகனே, கால் பகுதியாவது வை, ஒரு காரணமா தான் கூறுகிறேன் என்று வனதேவதை திரும்பி சொல்லிச்சு. அதெல்லாம் முடியாதுன்றான் அந்த ஏழை. மீண்டும் வனதேவதை பல முறை கெஞ்ச, என்ன இது உன்கிட்ட தொல்லையா போச்சேன்னு அழுத்துக்கிட்டு நாலே நாலு அந்த தங்க பருப்பை மட்டும் அந்த குழியில போட்டுட்டு மத்ததெல்லாம் மூட்டை கட்டி அந்த வனதேவதைக்கு நன்றி கூட சொல்லாம காட்டை விட்டு வெளியேறினான்.
ஏதாவது பணி கிடைச்சா அந்த பணியையும் செய்து அதில் வரும் பணத்தையும் வாங்கிக்கலாமே அப்படின்ற பேராசையோட பக்கத்துல இருக்க ஊரு அடைஞ்சான். அந்த ஊர்ல ஒரு பொண்ணோட வீட்டுல மேல் தளம் சிதில அடைஞ்சு இருந்தது. ஓடுங்கெல்லாம் அலங்கோலமா இருந்துச்சு. அந்த பெண்மணி இவனிடம், ஏன்பா என் வீட்டு ஓடுகளெல்லாம் சரி செய்து தரியா என கேட்க, அது எனக்கு கை வந்த கலமா, நான் செஞ்சு தரேன், அதுக்கு எவ்வளோமா பணம் தரீங்க அப்படின்னா. அந்த பெண்மணி ஒரு தொகையை கூற, இந்த பெண்மணி குறைவாத்தான் சொல்கிறா, இருந்தாலும் எனக்கு கிடைச்ச வரைக்கும் லாபம்தான் அப்படின்னு எண்ணி அவன் வச்சிருந்த மூட்டையை ஓரமா வச்சுட்டு மேலே ஏற போனான். அந்த மூட்டையை பார்த்த அந்த பெண்மணி, இது என்னப்பா மூட்டை அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒண்ணும் இல்லம்மா, என் மனைவி சமையலுக்கு துவரம்பருப்பு வாங்கி வரும்படி சொன்னான், சந்தையில வாங்கிக்கிட்டு போறேன் அப்படின்னு சொன்னபடியே மேலேறி ஓடுங்களை சரி செய்யற பணியில இறங்கினான். அந்த பெண்மணி வீட்டின் உள்ளே சென்று சமையல் செய்ய துவங்கினாங்க. அப்போதுதான் அவங்க கிட்ட துவரம்பருப்பு இல்லை அப்படின்றது நினைவுக்கு வருது. உடனே அவங்களுக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு, இதோ இவன்கிட்ட தான் துவரம்பருப்பு மூட்டையே இருக்கே, இதிலிருந்து நாம கொஞ்சம் எடுத்துக்குவோம், அதுக்குரிய காசை மாலையில அவனுக்கு தர கூலியோட சேர்த்து கொடுத்துருவோம் அப்படின்னு முடிவு செய்து, அப்பா உன் மூட்டையிலிருந்து கொஞ்சம் துவரம்பருப்பு எடுத்துக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. வேலை மும்முரத்தில் இருந்தவனுக்கு இந்த பெண்மணி கேட்டது காதுல விழல. சரி, பிறகு இவனிடம் சொல்லிக்கொள்ளலான்னு அந்த அம்மா அந்த மூட்டையை திறந்து பார்த்தாங்க. அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சு நின்னாங்க. உள்ள இருக்கிறது எல்லாமே தங்க துவரம்பருப்புங்க. ஆச்சரியம் மேலிட, அப்பா எத்தனை தங்கம் அப்படின்னு என்றாங்க. வழக்கம் போல அங்க அவங்களுக்கு அசுர புத்தி தலை தூக்குது. துவரம்பருப்புன்னு சொல்லி என்ன ஏமாத்திட்டானே இவன் அப்படின்னு சூழ்ச்சியா அந்த தங்க துவரம்பருப்புகளை எல்லாம் வேறு இடத்துல பாதுகாப்பா ஒளிய வச்சுட்டு உண்மையான துவரம்பருப்பை கடையில வாங்கி மூட்டையா கட்டி அதே இடத்துல வச்சிடறா. அந்த மனிதன் ஓட்டு வேலையை முடிஞ்சதும் கூலியை வாங்கிக்கிட்டு மூட்டையை எடுத்துக்கிட்டு போறான். அவனுக்கு ஒரு நப்பாசை. அந்த வனதேவதை கோயில்கிட்ட வந்தோடனே அந்த மூட்டையை திறந்து பார்க்கறான். உள்ளே எல்லாம் வெறும் துவரம் பருப்பு தான். அவனுக்கு கவலை, அதிர்ச்சி. ஆஹா, அந்த பெண்மணி நம்ம நல்லா ஏமாத்திட்டாங்களே, திரும்பி சென்று அவங்களிடம் கேட்பதனால எந்த ஆதாரத்தை வச்சு கேட்பது, உண்மையையும் சொல்ல முடியாதே அப்படின்னு அழத் தொடங்கினாங்க. அப்பொழுது அந்த வனதேவதையின் குரல் கேட்டது, மகனே ஏன்பா அழுற? அதற்கு அந்த ஏழை, தாயே, கொடுப்பது போல கொடுத்து மீண்டும் அத்தனையும் பறிச்சுக்கிட்டியே, நாங்க மனுஷங்க மோசக்காரங்க தான் ஒத்துக்கிறோம், ஆனா தேவதை வர்க்கமான நீ இப்படி ஏமாத்தலாமா, இது நியாயமா அப்படின்னு அந்த மனிதன் கேட்க, மகனே அதற்கு தான் முன்னமே சொன்னேன், ஒரு பகுதியை வச்சுட்டு போ, மீதத்தை எடுத்துக்கோ, உனக்கு முழுசா கிடைக்க விதி இல்லைன்னு.
பிறகு பகுதியிலும் பகுதி வையின்ன உன் ஆசை விட்டுச்சா? ஒன்னு தெரிஞ்சுக்கோ, இன்றைய விதிப்படி அந்த பொண்ணுக்கு தான் இந்த புதையல் சேரணும்னு இருக்கு. அதுவும் உன் மூலம் போகணும் அப்படின்றதுதான் விதி. என்றாலும் நீ தூக்கி செல்வதற்காக உனக்கு ஒரு சுமை கூலி தரணுமேனு தான் நான் விரும்பினேன். அதுக்கு உன் விதியில இடம் இல்லை. என் வார்த்தைகளா உன் மனதை மாத்தலான்னு ஆசைப்பட்டு அவ்வளவு தூரம் கெஞ்சினேன். ஆனா விதி உன் மனசுக்குள்ள அமர்ந்து ஆசை என்னும் அசுரனை புகுத்தி அனைத்தையுமே உனக்கு வச்சுக்கொள்ள செய்தது. அனைத்தும் அந்த பெண்மணிக்குத்தான் போய் சேர வேண்டும் என்பது எனக்கு தெரிந்தாலும் அதை வெளிப்படுத்த இயலாததே எனது விதி. இப்பொழுது நாலே நாலு வைத்தாயல்லவா, அதை மட்டும் எடுத்துக்கொள். புரிஞ்சு கொள்ளுப்பா. யாருக்கோ அப்படின்னும் பொழுது உனக்கு கை சுருங்குது இல்லையா? தரும் பொழுது தாராளமாக கொடுத்தீன்னா அது வேற வடிவில உனக்கே தான் வரும். இதுதான் தர்மத்தோட வழி அப்படின்னு வனதேவதை கூற வேறு வழியே இல்லாம அந்த 4 பருப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு அவன் அந்த வீட்டுக்கு போனான். பிறருக்கு தரும் பொழுது தாராளமாக இருந்தால் தனக்கு வரும் பொழுது அது தாராளமாக இருக்கும். எனவே பிறருக்கு தருவதெல்லாம் தனக்கு தான் மறைமுகமா வருவதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு நாம தாராளமா அடுத்தவங்களுக்கு அள்ளி கொடுக்கணும். இதுதான் இந்த கதையோட மைய கருத்து. ஆண்டவன் கொடுக்கணும்னு நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. ஆண்டவன் தடுக்கணும்னு நினைக்கிறதையும் யாராலையும் கொடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.